அப்புறம் வெளியேற்றிடுவோம். நல்லா மென்று துப்புங்க. ரெடியா? One two three. இப்போ கை தட்டுங்க. சுத்தி இருக்கும் நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. கடிச்சு கீழே நல்லா மென்று துப்பணும், அப்படியே போடக்கூடாது.
ஆ பேசுங்க.
குச்சி எடுத்து போடுமா.
அடுத்து இட்லி சாப்பிடுதல் போட்டி ஆரம்பமாக போகிறது. இந்த இட்லி சாப்பிட்ற போட்டிக்கு வந்து கலந்துக்கிறவங்க கமிட்டி வந்து பேர் கொடுத்துருங்க. இங்க கரும்பு சாப்பிட்ற போட்டி இடத்துல வந்து ராஜாராம் இருக்காப்புல, அவர்கிட்ட என்ட்ரன்ஸ் வந்து பத்து ரூபா கட்டிட்டு பேர் கொடுத்துட்டு போயிருங்க. வாங்க, இங்க கரும்பு சாப்பிட்ற போட்டிக்கிட்ட வந்து நாலு பேர் பேர் கொடுத்துருங்க. அடுத்தபடியாக முதல் ரவுண்ட்ல மாப்பிள்ளை விஸ்வா, ரெண்டாவது ரவுண்ட்ல
நான் அப்படின்னு பார்த்தோன்னா ஆஃப் பண்ணிடுவேன். திருப்பி அந்த அந்த பட்டன் அமுக்கணும், வேற எதுலையும் அமுக்கக்கூடாது.
ஆன் பண்ணிட்டேப்பா.
அச்சயன். இப்போ இட்லி போட்டி வந்து இளைஞர்களுக்கு தான், சின்ன பசங்களுக்கு கிடையாது. இளைஞர்களுக்கும் இல்லத்தரசர்களுக்கும், அடுத்து இளைஞர்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும்.
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த இட்லி பொட்டை சாப்பிட்றவங்க வந்து சீக்கிரம் வந்து ராஜாராமன் பத்து ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு சீக்கிரமா பேரை கொடுத்துருங்கப்பா.
சூப் பண்ணுவாங்கடா.
கொஞ்சம் கமிட்டியில இட்லி போட்டி கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. டேபிள ஒரு கமிட்டியில ஒரு நாலு பேர் வாங்கப்பா.
பவர் போயிட்டா என்ன?
கரும்பு சாப்பிட்ற போட்டியில வின் பண்ணது முதல் ரவுண்ட்ல விஸ்வா, இரண்டாம் ரவுண்ட்ல அச்சயன்.
என்ன பண்ணிருக்க? கட் பண்ணிட்டியா?
இல்லை ஆன்ல பார்க்கியா?
அப்புறம்
அடுத்து இட்லி போட்டிக்கு அப்புறம் பலூன் உடைத்தல் போட்டி.
இப்போ பல்லு உடைக்கிற போட்டு போமா? இப்போ இது பேசவா?
ராஜாராம ராஜாராம இங்க வாயா, பேர் எழுதியா?
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த நேற்று பொங்கல்னால இன்னைக்கு நான்வெஜ்ஜு, அதனால் ஆட்டு தலை வாங்கி வந்தாங்க எங்கள் மாமா. அதனால் இப்போ வாட்டிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா தான் வாட்டுறாரு பாருங்க. ஆ ஹாய் சொல்லுங்கப்பா.
ஹாய். அப்படியே அந்த இதை ஹோல்டு பண்ணு.
என் பேர் வந்து சீனி. ஹாய் நண்பர்களே, இப்போ வந்து நான் வந்து பா எங்கள் அப்பா இப்போ வந்து இது தலையை சீவிட்டு இருக்காரு. இந்த முடியலாம். இந்த இது எங்கள் மாமா மையன். ஏய் ஹாய் சொல்கிறான். ஹாய்
இட்லி போட்டிக்கு பேர் ரெடி ஆயிருச்சு, சீக்கிரம் கமிட்டில ரெடி பண்ணுங்கப்பா.
பாருங்க.
இட்லி போட்டிக்கு பேர் கொடுக்கணும், சீக்கிரம் வந்து கொடுத்துருங்க.
இப்போ சத்தம் கேட்டதெல்லாம் இந்த இதை வச்சு தான் வாய்ஸ் பண்ணா.
பத்து ரூபா வாங்க.
ஹாய் சொல்கிறா. ஹாய் நண்பர்களே.
இட்லி போட்டிக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பத்து ரூபா.
உங்க மாப்பிள்ளை விஸ்வா காசு அடிக்க இருக்காரா?
ஹாய், இங்கே பாருங்க, இது இப்படி தான் நம்ம தலையாட்டுவோம், தலையை வாட்டுவோம்.
விஸ்வா
நான் வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த தலை.
ஆட்களை
நல்லா அப்படியே முடியெல்லாம் அப்படியே தீ பிடிச்சி அப்படியே மொறு மொறுன்னு இருக்கு. என் தங்கச்சி வேற.
ஒரு ஒரு நான் போல மாதிரி இருக்கேன்.
இதான் நம்ம வீட்டுக்கு, எங்கள் அத்தை வீட்டுக்கு கிட்ட இருக்க பாதாம் மரம்.
பெரிய
இந்த இது என் பாப்பா. ஹாய் சொல்லு, ஏதாவது பேசு.
அது சாய்தான்.
ஏய், இது யூடியூப்ல பண்ணோம், ஒழுங்கா சொல்லு.
ஹாய்.
வெக்கப்பட்டுருது போல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தீ எரியுதுன்னு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓட்டப்பள்ளியை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது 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 மாதிரி எரியுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஓட்டப்பல்லாவை ஓட்டப்பல்லா நல்லா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது மாதிரி எரிஞ்சானா பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம் சொல்கிறோம்.
அங்கே பாருங்க
இந்த மாதிரி எரிஞ்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா
ஹோல்டு பண்ணுங்க,
நல்லா இதை சீக்க முடியும்.
ஹோல்டு பண்ணுங்க.
நாங்கள் இருக்க இப்போ நாங்கள் மொதல் இருந்த வந்து இந்த ஊர் தான் கருப்பட்டி. நாங்கள் இப்போ கேவி ஸ்கூலுக்காக நான் கிடச்சிருக்கனால சின்னார்பட்டி போயிருக்கோம். இது எதுனா எங்கள் ஆச்சி.
சீக்கிரம் இங்க சாப்பிட்ற போட்டி கலந்துக்குவாங்கப்பா. நம்ம மக்கள்லாம் வந்து கொஞ்சம் வாங்க, போட்டி நடக்க போது நீங்களும் கலந்துக்கலாம், இல்லத்தரசிகளும் கலந்துக்கலாம்.
நல்லா சுரண்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆட்டணும்.
இட்லி போட்டிக்கு என்ட்ரன்ஸ் வந்து வெறும் பத்தே ரூபா தான். பத்து ரூபாய் என்ட்ரன்ஸை கட்டிட்டு போட்டியில கலந்துட்டு வெற்றி பெற்று பரிசு தூக்கிட்டு போயிருங்க. வாங்க மாமா, நாகு மாமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஹோல்டு பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கோலை பற்றிட்டு இருக்கோம்.
அப்படியே பாருங்கப்பா.
ஹோல்ட் பண்ணிட்டியா?
இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காதுக்குள்ளே உப்பு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
சை
ஆனால் என் பாப்பாக்கெலாம் பிடிக்காது.
மச்சான் பிள்ளை வெளியே நான் போய் கரும்பு போட்டி கொடுத்து போட்டுருக்கீங்க.
கோலப்படி உழப்பிட்டு இருக்காங்க பாருங்க. இது எப்படி என்ன செய்யலாம் நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.
வாங்க.
Hi friends.